எம் ராமகிருஷ்ணன், 72. அது ஏற்கனவே கேன்சர் வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவங்க எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க அந்த ஹாஸ்பிட்டல்லாம். இப்போ அந்த கிட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அதனால் வேண்டி சரி நம்ம என்ன நாட்டு மருந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அது எனக்கு நான் 3 வருஷம் ஆகுது. செகண்ட் டைமு கொஞ்சம் அது உள்ள Bleeding ஆகி போய் ஜாண்டிஸ் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் வந்தேன். அவங்களாம் ஸ்டட்டு வச்சு நல்லா தான் பண்ணாங்க. இப்போது அது அந்த கிட்டிகள் இடம் இருக்கிறதுனால தான் வந்து அது ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னாங்க. கீமோ கொடுக்க சொன்னாங்க. கீமோ கொடுத்து இந்த வயசில் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வேண்டி சரி இப்போது இதை மொபைலில் பார்த்தோம். மொபைலில் பார்த்துட்டு தான் வந்தோம். நான் சாப்பிட்டுக்கிறேன். அது ஒன்றும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணதில்லை. அது முந்தின மாதம் ஆப்ரேஷன் பண்ணது. எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. டாக்டர் அம்மாவை கேட்டால் இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும் அந்த வலியெல்லாம் அப்படின்னாங்க. சரி பார்ப்போம், பார்த்துட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது.
சரிங்க.